செய்ய வேண்டும் என்று ஏதாவது அவசியம் இருக்கிறதா எதையாவது நீங்கள் செய்து கொண்டே இருக்குங்கிற போது எதை சரியாக செய்ய வேண்டும் என்று உட்கார்ந்து யோசிக்கிறதுக்கான நேரம் கிடைக்காம போயிடும் எப்போதும் எதையாவது செய்து கொண்டு வேண்டும் என்ற அவசியம் இல்லை போர் அடிக்கிறது ரொம்ப முக்கியம் லைஃப்பில் போர் அடிக்கிறது ரொம்ப அத ஹேண்டில் பண்ணுறது தான் கஷ்டம் போர் அடிக்கிறத யாருக்கு ஹேண்டில் பண்ண தெரியுதோ அவங்க தான் ஒரு குறிப்பிட்ட விஷயத்திலே பாண்டித்தியம் ஆவார்கள் ஒரு சயின்டிஸ்ட் எப்படி சக்ஸஸ்ஃபுல்லான மனுஷனாக இருக்கார் செய்த விஷயத்தையே அவர் திரும்ப திரும்ப செய்கிறார் செய்த விஷயத்தையே திரும்ப திரும்ப செய்கிறார் முதல் முறை பிழை பெறுகிறது இரண்டாவது முறை பிழை பெறுகிறது மூன்றாவது முறை மொத்த பிள்ளையும் மொத்தமாக வருகிறது அதுக்கப்புறம் நாலாவது முறை சரி செய்கிறார் ஐந்தாவது முறை ஓரம் கட்டுகிறார் ஆறாவது முறை நடக்காத முடிவுக்கு வருகிறார் ஏழாவது முறை நம்பிக்கை பிறக்கிறது எட்டாவது முறை அடுத்த கட்டத்துக்கு போகிறார் ஆனால் செஞ்ச வேலையை தான் திரும்ப செஞ்சுக்கிட்டே இருக்கார் இப்போ எல்லாருக்கும் புதுசு புதுசாக ஏதாவது பண்ணிக்கிட்டே இருக்கணும் எல்லாமே புது புது மாடலில் வேணும் கிரிக்கெட்டே பழைய கிரிக்கெட்லாம் கிடையாது இப்போ த்ரீ சிக்ஸ்டி டிகிரி கூப்பிட பூந்து அடிக்கிறாங்க காலுக்குள்ள விட்டு அடிக்கிறானோ என்ன மேட்ச் எங்கேயும் நடக்கனே தெரியல போகிற போக்குல எல்லாம் கிரிக்கெட்ல கோல் எல்லாம் வந்துரும் போல் இருக்கு திடீர்னு நம்பயர் இருக்கலாம் கேட்ச் பிடிச்சாருன்னா அதுக்கு ஒரு விக்கெட் அப்படி அது புதுசு புதுசாக வாழ்க்கையில் நடந்துகிட்டே இருக்கணும் டோன்ட் ப்ரைஸஸ் எவ்ரி அதர் டே வாழ்க்கை ரொம்ப சாதாரணமானது அது எப்போது மா கௌதம் மேனன் படத்தில் வருகிற மாண்டேஜ் காட்சிகளைப் போல எப்போது விருந்து கொண்டே இருக்கார் மொதல் வருஷம் கல்யாணத்து இப்போ கல்யாணம் அன்னைக்கு வீட்டுக்கார் வெளியில் கூட்டிகிட்டு போவாப்பில ரெண்டாவது வருஷம் ஒரு சேலை வாங்கிட்டு வருவாப்புல மூணாவது வருஷம் மறந்துருவாப்பில்ல இவ்வளோ தான் மனசு வாழ்க்கை வயசு வரைக்கும் உங்களை சர்ப்ரைஸ் பண்ணணும் சொல்லிக்கிட்டே எப்போதும் ஒருத்தர் ஒருத்தர் சர்ப்ரைஸ் பண்ணிக்கலாம் இருக்க முடியாது உங்களை புதுவளிக்கக்கூடிய விஷயங்களை செய்து கொண்டுதான் உங்கள் வாழ்க்கையை நீங்கள் மகிழ்ச்சியாக வைத்திருக்க முடியும் என்றால் உங்களுக்கு வாழ்க்கை மீது நம்பிக்கை இல்லை என்ற அர்த்தம் ஒரு சகஜமான வாழ்க்கையில யாரால் சந்தோஷமாக இருக்க முடிகிறதோ அவர்தான் ஆசீர்விக்கப்பட்டவர் நார்மல் லைஃப் கிவ் யூ ஹாப்பினஸ் நாட் ஜஸ்ட் சர்பை சோசியல் மீடியாவை பார்த்துட்டு நீ பாய் இருந்தப்ப இப்படி இருந்தா நீ கேர் ஃபிரெண்டாக இப்படி இருந்தா அதா பாய் ஃப்ரெண்டு இது கேர்ள் ஃபிரண்ட் இப்போ ரெண்டு பேரும் புடிச்ச முட்டாடி குடும்பம் அடுத்த கட்டத்தை நோக்கி நகர்த்தணும் பிள்ளை எங்க படிக்க வைக்க நியோசிக்க வேண்டியிருக்கு பிள்ளைக்கு என்ன செய்ய யோசிக்க வேண்டியிருக்கு வீடு வாங்கணுமா சொத்து வாங்கணுமா கடன் நடக்கணும் அப்பா வாங்கணும் அம்மா பாக்கணும் அக்காவை பார்க்கணும் தங்கச்சியை கல்யாணம் பண்ணி கொடுக்கணும் இவ்வளவு வேலைகள் இருக்கு ஓகே அப்போ வாழ்க்கையில் நடைமுறையில் சாதாரணமாக இருக்கக்கூடிய வழியாகவே சந்தோஷம் வரக்கூடிய அளவுக்கு பிள்ளைகளையும் உங்களையும் எளிமையாக வைத்துக் கொள்ளுங்கள் நீண்ட நாள் கழித்து பார்க்கிற ஒரு ஒரு நேரம் பார்க்கிற போது மகிழ்ச்சி வரணும் அவ்வளோதான் சமீபமாக கூடுதலாக கவனித்துக் கொண்டிருக்கக்கூடிய விஷயம் பள்ளிக்கூடங்கள் கல்லூரிகளுக்கு எல்லாம் போகிற போது பிள்ளைகளை அழைத்து வந்து பேசுகிறப்ப பெரியவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா இவன் நம்பிக்கையாவே இருக்க மாட்டேங்கன்னா கான்பிடன்ஸே இல்லைன்னு சோசியல் மீடியாவில் போய் பார்த்தீங்கன்னா அவ்வளவு மோட்டிவேஷன் ஸ்பீச்சஸ் இருக்குது புத்தகங்கள்ல கூட மோட்டிவேஷன் புத்தகங்கள்லாம் அதிகமாக விற்பனையாகிறது ஆனால் ஏன் நம்பிக்கை இல்லாமல் இருக்கிறார்கள் மனிதரை எதிர்கொள்வதில் நம்பிக்கையின்மை சின்ன சவால்களை எதிர்கொள்வதில் நம்பிக்கையின்மை ஒரு அசாதாரணமான சூழ்நிலை வந்துருமோங்கிற பயம் வாழ்க்கையை எப்படி எதிர்கொள்ள போறோங்கிற பயம் தூங்கும்போது கடவுளே நாளைக்கு நல்லபடியாக விடியட்டும் அப்படின்னு சொல்லி ஒரு கவலையோடு நிறைய பேர் இருப்பதை பார்க்க முடிகிறது குறிப்பாக இளைய தலைமுறை பிள்ளைகளிடம் பெரிய அளவுக்கு நம்பிக்கை இல்லை அதில் எனக்கு நம்பிக்கை இல்லை அவங்கள்ட்ட தேவையான அளவு நம்பிக்கை இருக்குது அவங்கள்ட்ட நம்பிக்கை இருக்கா இல்லையாங்கிறத பற்றி நமக்கு நம்பிக்கை இல்லை ஏன்னா எப்போதுமே நாம் நம்மளை விட புத்திசாலி எவனுமே இல்லைங்கிற நம்பிக்கையிலே இருக்கிறதுனால அவன் நம்பிக்கையோடு இருக்கானா இல்லையாங்கிற நம்பிக்கை நமக்கு இல்லை ஆனாலும் கூட நம்பிக்கை என்பது முக்கியமான விஷயம் அது எங்கிருந்து வருகிறது என்ற இடத்திலிருந்து அதை புரிந்து கொள்ள வேண்டும் கான்ஃபிடன்ஸ் கம்ஸ் ஃப்ரம் ப்ரிப்பரேஷன் நாட் ஃப்ரம் அட்வைஸ் நம்பிக்கை என்பது தயாரிப்பில் இருந்து எப்படி எல்லாம் அதை வைத்து நம்பிக்கை வரும் வாழ்க்கை குறித்த சின்ன புரிதல் வேண்டும் என்றால் அதற்கான தயாரிப்பு இருக்கணும் மாறாக நம்முடைய அறிவுரைகள் மட்டுமே நடந்து கொண்டிருக்கிறது நம்பிக்கையோடு எரிமலை இரு எதிர்கொண்டு அடி ஓடு ஒடியாரு உட்காரு எந்திரி பூரா பேரும் மோட்டிவேஷன் ஸ்பீக்கராகவே இருப்போம் வீட்டில இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பிள்ளைகள் ரொம்ப வளர்க்குறேன் பேர் வழி சொல்லிட்டு செஞ்சுட்டு அதில் நம்பிக்கை எதன் அடிப்படையில் இருந்து வருகிறது என்றால் தயாரிப்பின் அடிப்படையில் இருந்து வருகிறது சிறு வயதிலிருந்தே பிள்ளைகளை எதிர்காலத்திற்கு தேவைப்படக்கூடிய அளவு தயாரிச்சுக்கிட்டு இருக்கணும் அறிவு மட்டும் ஊட்டி வளர்ப்பதன் வழியாக ஒரு பிள்ளையை தயாரித்து விட முடியாது உங்க அம்மா பாலா இப்போ நாற்பத்தைந்து வயதிலே ஐம்பது வயதில் இருக்கக்கூடியவர்கள் ஒருத்தர் முன்னால் இப்படி இப்படிங்கிறா ரொம்ப வேகமா போதா ஓகே தானே புரியுதுல இது ஒரு பிரச்சனை இருக்கு கடகடன் போயிட்டோம்னு சில பேர் அன்னை ஃபாஸ்ட்டாக பேசுவார் அண்ணே ஃபாஸ்ட்டாக பேசுறார் அப்படிங்கிறார் ஒருத்தர் ஓகே ரொம்ப வேகமாக போகிற மாதிரி இருந்தால் கொஞ்சம் ஸ்லோ டவுன் பண்ணுங்கள் எனக்கு என்ன கூட்டம் கூட்டம் இருந்துச்சுன்னா ஸ்பீச்சு ஃபாஸ்ட் ஆயிடும் கவனிப்பாங்களோ இல்லையோங்கிற பதட்டத்தில் நம்மளும் ஃபாஸ்ட்டாக அதிகப்படுத்தி நாற்பது இப்போ நாற்பத்தஞ்சு வயசுக்கு மேலே இருக்கவங்களாம் கவனித்து பார்த்தீங்கன்னா சில விஷயங்கள் நம்ம வீடுகளில் பயிற்சி கொடுத்துருப்பாங்க ஒரு ரொட்டீனுக்குள்ளே நம்மளை கொண்டு வந்திருப்பாங்க ஆனால் இப்போ அந்த பயிற்சிகள் கொடுப்பது கிடையாது நன்கு படி நல்லா மார்க்கெடு ஸ்போர்ட்ஸில் பெரிய ஆளாகு இப்படி ஆக்கும் காசு சம்பாரி சொத்து சம்பாரின்னு சொல்லி கொடுக்குறமே ஒழிய அதை சம்பாதிப்பதற்கு தேவைப்படக்கூடிய மனதிடத்தை பெறுவதற்கான தயாரிப்பை நாம் உருவாக்குனதே கிடையாது ஒரு பணத்தை சேர்ப்பது எப்படி என்பதை பணம் சம்பாதித்த பிறகு ஒருவன் கண்டுபிடிக்கவே முடியாது பணம் சம்பாதிச்சவனை செலவு பண்ணணும்னு தான் தோணும் பணம் சேர்ந்தவனை செலவு பண்ணணும் தான் தோணும் ஏன் தோணுது அப்படின்னா அதை எப்படி சேமிக்கலாம் என்ற ப்ரிப்பரேஷன் சிறுவயத்தில் அவருக்கு சொல்லித்தரப்படவே இல்லை காசு வந்த பிறகு கவனமாக இருக்க வேண்டும் பழைய மனிதர்களை மறந்துவிடக்கூடாது உடைய குணம் மாறக்கூடாது என்ற தயாரிப்பு அவருக்கு இருந்தால் காசு வந்த பிறகு அவர் மாறாமல் இருப்பார் மாறாக காசு சம்பாதிக்க சொல்லிக் கொடுக்குற சமூகம் காசு வந்தால் எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்று சொல்லித் தருவதே கிடையாது உண்டியல் எல்லாவற்றையும் ஓரம் கட்டி வச்சுட்டோம் ரைட்டா பேங்க்லேருந்து கொண்டாந்து வீட்டில் ஒரு உண்டியல் வைப்பாங்க ஞாபகம் இருக்கா அந்த உண்டியில் தினம் தினம் பத்து காசு ஐம்பது காசு ஒரு ரூபா அப்புறம் அஞ்சு ரூபா காயின்னு வரப்போ அஞ்சு ரூபாய் காயின் இப்படிலாம் போட்டு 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 காசு சேர்த்தோம் திருவிழா காசுன்னு வரதெல்லாத்தையும் கொண்டாந்து உண்டியலில் போப்போம் அப்போதான் ஒருத்தருக்கு நம்பிக்கை வரும் சின்ன சின்னதாக சேர்த்தா ஒரு நாள் பெரிய பணம் கிடைக்குங்கிற நம்பிக்கை எப்போ வரும் சின்ன சின்னதாக சேர்த்தாலே பெரிதாக பணம் வரும் என்ற நம்பிக்கை அதை செய்கிற போது மட்டும்தான் வரும் இல்லை என்றால் பெரிய பணம் சம்பாதிக்கிறது அப்படிங்கிற பத்தி மட்டும்தான் யோசிச்சுக்கிட்டே இருப்போம் சேமிச்சாலே சம்பாதிக்க முடியுங்கிற எண்ணம் தயாரிப்பின் அடிப்படையில் தான் வரும் அந்த தயாரிப்பு பிள்ளைகளுக்கு நீங்கள் கொடுக்குற போது அவர்களுக்கு பதட்டம் இல்லாமல் ஒரு பாதை அமையும் ஓகே எனக்கு அடுத்தது நடக்கும் அடுத்தது நடக்கும் அடுத்தது ஓரளவுக்கு நான் இந்த இடத்துக்கு போய் சேர முடியுங்கிற ஒரு புரிதல் பிள்ளைகளுக்கு வருகிற போது எதிர்காலம் குறித்த பயம் குறையும் எல்லோருக்கும் எதிர்காலம் குறித்த பயம் இருக்குது முன்னாலெல்லாம் கஷ்டப்படுறவங்களுக்கு தான் எதிர்காலம் கொடுத்த பயம் இருக்கும் இப்போ நல்லா இருக்கிறவங்களுக்கு எதிர்காலம் கொடுத்த பயம் இருக்குது நல்லா படித்தவங்களுக்கு எதிர்காலம் கொடுத்த பயம் இருக்குது லைஃப்பில் வெல் செட்டில்டு அப்படி நம்ம வெளியிலேருந்து வேடிக்கை பார்க்குற எல்லாத்தையும் பக்கத்தில் உட்காந்து போய் பார்த்தா இதெல்லாம் நிலைக்குமான்னு தெரியுதுங்கிற பயமா இருக்கு வாழ முடியுமா என்ற புதிய பயம் வளர முடியுமா என்ற பயம் வளர்ந்து விட்டால் நீடிக்குமா என்ற பயம் நீடித்தால் இது நிலைக்குமா என்ற பயம் நிலைத்தால் செத்து போயிருமாங்கிற சூழ்நிலைகளை எதிர்கொள்வதற்கு தேவைப்படக்கூடிய துணிச்சலை உங்களுடைய தயாரிப்புகள் தான் தரும் அது எப்படிங்க தயாரிக்கிறது இது மாதிரி நோட்டு போட்டு எழுதி வச்சு தயாரிக்கிறோமா கிடையாது எங்கிட்ட நிறைய பேர் கேட்பாங்க நீ அளவுக்கு நீங்கள் எப்படி தயாரி செய்வீர்கள் மகேஷ் கூட கேட்டிருக்கான் நீ எப்படி ப்ரிப்பேர் பண்ணுவ அப்படின்னு மகேஷ்ட சொன்னது அல்லது பல பேட்டை சொன்ன அதே தான் திரும்ப சொன்னிபரேஷன் இஸ் ஒன் டே ப்ராசஸ் அது ஒரு நாள் ப்ராசஸ் கிடையாது இட்ஸ் அ லைஃப் டைம் ப்ராசஸ் காலம் முழுக்க நீங்கள் தயாரித்து கொண்டே இருக்க வேண்டும் நாகபு வேளாங்கண்ணியிலிருந்து கிளம்பி நாகப்பட்டினம் வருகிற வழி வழியுறவுல டிரைவர் அண்ணன் கூடயும் ஆர்எஸ்ஆர் கூடயும் நான் பேசிட்டு வந்ததில் கிடைச்ச தகவல் ஒரு ப்ராசஸ் அவ்வளவுதான் அதுக்கு நீங்கள் பழக்கனிங்கன்னா தயாரிப்பு தானாக நடந்து கொண்டே இருக்கு ஆனால் எல்லாரும் என்ன பண்ணுறோம் கொண்டு போய் இறுக்கி கொண்டாந்து நிறுத்தி போறோம் எந்த தயாரிப்பு இல்லாமல் உன்னை படிக்க வச்சிடும் நீ வேலைக்கு போகணும் நீ வேலைக்கு போற சம்பாதிக்கணும் சம்பாதிச்சா வீடு கட்டணும் வீடு கட்டினா கல்யாணம் பண்ணணும் இதுக்கெல்லாம் எந்த தயாரிப்புமே கிடையாது யாரோடு பேச விடுறது இல்லை யாரோடய பழக விடுறது கிடையாது அப்புறமா உப்புனா முஞ்சியாக இருக்கிறான் எப்படி இருப்பான் மனிதர்களை எதிர்கொள்வதற்கான பழக்கம் சிறு வயதில் இருந்து இருக்கணும் அதெல்லாம் சொந்தக்காரங்க வீட்டுக்கெல்லாம் அனுப்பி வைக்கிறது இட்ஸ் அ ப்ரிப்பரேஷன் அத்தை வீட்டிலும் மாமா வீட்டிலும் அரையாண்டிலும் காலாண்டிலும் போய் தங்குகிற பிள்ளை வேறொரு வீட்டில் இருக்கிற போது எப்படி வாழ வேண்டும் என்ற யதார்த்தத்தை புரிந்து கொள்கிறார் இட் இஸ் அ ப்ரிப்பரேஷன் அவன் தான் நாளைக்கு அமெரிக்காவுக்கு படிக்க போனால் சங்கடம் இல்லாமல் உட்காந்து படிப்பான் சென்னையில் போய் ஹாஸ்டலில் தங்கி படிக்க சொன்னால் அவனால் படிக்க முடியும் நம் வீட்டில் கிடைக்கிற அனைத்தும் வெளியில் கிடைக்காது என்ற யதார்த்தம் ப்ரிப்பரேஷன்லேருந்து தான் வரும் நம்மளாம் பொத்தி பொத்தி வளர்க்க ட்ரை பண்ணுற ஒழிய ப்ரிப்பேர் பண்ணுறதே கிடையாது கான்ஃபிடன்ஸ்ங்கிறது நீங்கள் வச்சிருக்க பணத்தின் வழியாக உங்கள் பிள்ளைகளுக்கு கொடுக்க முடியாது நீங்கள் வச்சிருக்கக்கூடிய சக்தியின் வழியாக உங்கள் பிள்ளைகளுக்கு கொடுக்க முடியாது உங்கள் பிள்ளைகளை நீங்கள் தயாரித்தாலே ஒழிய அவர்கள் தகுதியான நம்பிக்கை மிக்க மனிதர்களாக மாறவே முடியாது லெட் அஸ் ப்ரிப்பேர் அவர் கிட்ஸ் டு ஃபேஸ் த பாசிட்டிவிட்டி ஆர் நெகட்டிவிட்டி வாட் அவர் இட் மே பி லெட் அஸ் ட்ஸ் அவர் கிட்ஸ் நாட் ஜஸ்ட் இன் திஸ் அ நம்பர் ஒன் ஐ பீப்பிள் இரண்டாவது முக்கியமான விஷயம் லைஃப் கொஞ்சம் போர் அடிக்கட்டும் இப்போ இது ஒரு பெரிய பிரச்சனை எவ்ரி அதர் மினிட் டு பி வெரி கன்ஸ்ட்ரக்டிவா இருக்கணும் ப்ரொடக்டிவாக இருக்கணும் சும்மா எவனா இருந்தானா அவனெல்லாம் எங்கே ஒன்றே சேர்த்துப் போகிறான் ஏன்னா உருப்படாத லிஸ்ட்டை ஒன்றே சேர்த்துறான் சத்த நேரம் சும்மா தான் இருக்கட்டும் என்ன பிரச்சனை எதையாவது செய்து கொண்டே இருக்க வேண்டும் என்று ஏதாவது அவசியம் இருக்கிறதா எதையாவது நீங்கள் செய்து கொண்டே இருக்குங்கிற போது எதை சரியாக செய்ய வேண்டும் என்று உட்கார்ந்து யோசிக்கிறதுக்கான நேரம் கிடைக்காம போயிடுது எப்போதும் எதையாவது செய்து கொண்டு இருக்க வேண்டும் என்ற அவசியம் இல்லை போர் அடிக்கிறது ரொம்ப முக்கியம் லைஃப்பில் போர் அடிக்கிறது ரொம்ப அதை ஹேண்டில் பண்ணுறது தான் கஷ்டம் போர் அடிக்கிறத யாருக்கு ஹேண்டில் பண்ண தெரியுதோ அவங்க தான் ஒரு குறிப்பிட்ட விஷயத்திலே பாண்டித்தியம் ஆவார்கள் ஒரு சயின்டிஸ்ட் எப்படி சக்ஸஸ்ஃபுல்லான மனுஷனாக இருக்கார் செய்த விஷயத்தையே அவர் திரும்ப திரும்ப செய்கிறார் செய்த விஷயத்தையே திரும்ப திரும்ப செய்கிறார் முதல் முறை பிழை பெறுகிறது இரண்டாவது முறை பிழை பெறுகிறது மூன்றாவது முறை மொத்த பிழையும் மொத்தமாக வருகிறது அதுக்கப்புறம் நாலாவது முறை சரி செய்கிறார் ஐந்தாவது முறை ஓரம் கட்டுகிறார் ஆறாவது முறை நடக்காத முடிவுக்கு வருகிறார் ஏழாவது முறை நம்பிக்கை பிறக்கிறது எட்டாவது முறை அடுத்த கட்டத்துக்கு போகிறார் ஆனால் செஞ்ச வேலையை தான் திரும்ப செஞ்சுக்கிட்டே இருக்கார் இப்போ எல்லாருக்கும் புதுசு புதுசாக ஏதாவது பண்ணிக்கிட்டே இருக்கணும் எல்லாமே புது புது மாடலில் வேணும் கிரிக்கெட்டே பழைய கிரிக்கெட்லாம் கிடையாது இப்போ த்ரீ சிக்ஸ்டி டிகிரி கூப்பிட பூந்து அடிக்கிறாங்க காலுக்குள்ள விட்டு அடிக்கிறானோ என்ன மேட்ச் எங்க நடக்குனே தெரியல போற போக்கலாம் கிரிக்கெட்ல கோல் எல்லாம் வந்துடும் போல் திடீர்னு அம்பையர்கேச் அதுக்கு ஒரு விக்கெட் அப்படி ஏதாவது புதுசு புதுசா வாழ்க்கையில் நடந்துகிட்டே இருக்கணும் எவ்ரி அதர் டே வாழ்க்கை ரொம்ப சாதாரணமானது அது மேனன் படத்தில் வருகிற மாண்டேஜ் காட்சிகளை போல எப்போது விருந்து கொண்டே இருக்கார் மொதல் வருஷம் கல்யாணத்து அன்னைக்கு கல்யாணம் அன்னைக்கு வீட்டுக்காரு வெளியில கூட்டிகிட்டு போவாப்பில ரெண்டாவது வருஷம் ஒரு சேலை வாங்கிட்டு ஒரு மூணாவது வருஷம் மறந்துருவாப்பில இவ்வளோ தான் மனசா வாழ்க்கை அந்த ஆள் ஐம்பது வயசு வரைக்கும் உங்களை சர்ப்ரைஸ் பண்ணணும்னு சொல்லிக்கிட்டே இருக்கிறதுக்கான அவரை எப்படி அப்படிலாம் முடியாது எப்போதும் ஒருத்தர் ஒருத்தர் சர்ப்ரைஸ் பண்ணிக்கலாம் இருக்க முடியாது உங்களை குதுகலிக்கக்கூடிய விஷயங்களை செய்து கொண்டுதான் உங்கள் வாழ்க்கையை நீங்கள் மகிழ்ச்சியாக வைத்திருக்க முடியும் என்றால் உங்களுக்கு வாழ்க்கை மீது நம்பிக்கை இல்லை என்ற அர்த்தம் ஒரு சகஜமான வாழ்க்கையில யாரால் சந்தோஷமாக இருக்க முடிகிறதோ அவர்தான் ஆசீர்விக்கப்பட்டவர் நார்மல் லைஃப் ஷுட் கிவ் யூ ஹாப்பினஸ் நாட் ஜஸ்ட் சர்பிரைசஸ் சோசியல் மீடியாவை பார்த்துட்டு ஐயோயோ நீ பாய் இருந்தா நீண்டாடி குடும்பம் அடுத்த கட்டத்தை நோக்கி நகத்தணும் படிக்க வைக்க பிள்ளைக்கு என்ன செய்ய யோசிக்க வேண்டியிருக்கு வீடு வாங்கணுமா சொத்து வாங்கணுமா கடன் மருத்துவமாக்கணும் அம்மா பாக்கணும் அக்காவை பாக்கணும் தங்கச்சியை கல்யாணம் பண்ணி கொடுக்கணும் இவ்வளவு வேலைகள் இருக்கு ஓகே அப்ப வாழ்க்கையில நடைமுறையில் சாதாரணமாக இருக்கக்கூடிய வழியாகவே சந்தோஷம் வரக்கூடிய அளவுக்கு பிள்ளைகளையும் உங்களையும் எளிமையாக வைத்துக் கொள்ளுங்கள் நீண்ட நாள் கழித்து பார்க்க ஒரு பார்க்கிற போது மகிழ்ச்சி வரணும் அவ்வளவுதான் மகிழ்ச்சி என்பது மிகப்பெரிய அளவுக்கு சோசியல் மீடியாவை நீங்கள் பார்க்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய அறிவின் முன்னால் நின்று கொண்டு குளித்து லிரில் விளம்பரம் பழைய படத்துல சின்ன பிள்ளையா இருக்க போகிறோம் அது மாதிரிலாம் போய் தான் மகிழ்ச்சியா இருக்கிறது அவசியம்லாம் இல்லை வெளிநாட்டுக்கு டூர் போனால் தான் மகிழ்ச்சி வரும் அப்படி தான் இருந்தால் சின்ன விஷயங்களில் யாரால் மகிழ்ச்சியாக எடுக்க முடிகிறதோ அவர் உள்ளுக்குள் மகிழ்ச்சியாக இருக்கிறார் என்று அர்த்தம் சின்ன விஷயங்களில் உள்ளுக்குள்ள மகிழ்ச்சியாக இருக்கு நான் வந்தோடனே இந்த குழந்தைங்களாம் ஓடியாந்து ஃபோட்டோ எடுத்தாங்க அது எனக்கு மகிழ்ச்சி ஏன்னா பிள்ளை ஆசையாக வருதுங்க உன் என்ன எங்கே படிக்கிற அது சின்ன விஷயந்தான் அவர் குழந்த வருது அங்கேயும் ஒரு அங்கிள் வரா மகேஷ் தான் சொன்னான் என்னை விட்டா அவர் மடியில் உட்காந்துருவார் போல் இருக்குன்னு இவனை பக்கத்தில் வச்சுக்கிட்டு சும்மா இருக்க முடியாது சிரித்து துவைச்சிருவோம் நம்ம உங்களுக்கு எல்லா விஷயங்களும் மகிழ்ச்சி கிடைக்கிறது மகிழ்ச்சி என்பதுக்கு டெம்ப்ளேட்டை ஃபிக்ஸ் பண்ணாதீங்க இந்த உலகம் எதையெல்லாம் வணிக ரீதியாக உங்கள் தலையில் திணிக்கிறதோ அது அல்ல மகிழ்ச்சி மகிழ்ச்சி என்பது உங்கள் தனி சம்பந்தப்பட்ட ஒரு விஷயம் சின்ன விஷயம் கூட உங்களை மகிழ்ச்சி அந்த அளவுக்கு மனதை இலகுவாக வைத்திருங்கள் மனசை டிமாண்டிங் மோடுக்கு கொண்டு போகாதீங்க இப்போ எல்லாத்தையும் மனசை டிமாண்டிங் மோடு கொண்டு வரோம் இது இருந்தால் தான் மகிழ்ச்சி இது இல்லை என்றால் மகிழ்ச்சி இல்லை ஏன் ஏன்னா அது அவன் வீட்டில் இருக்குது அதனால் அவன் மகிழ்ச்சியாக இருக்கான் இல்லை அதை அவன் வாங்கி வச்சுட்டு இஎம்ஐ கட்ட முடியாமல் வெளியிலையும் சொல்ல முடியாமல் வைத்த உள்ள மனசுக்குள்ள புழுங்கிக்கிட்டு இருக்கான் அது இருப்பதால் மட்டும்தான் மகிழ்ச்சி ஓஷோ அழகாக ஒன்று சொல்லுவார் இது இல்லாமல் இருக்க முடியாது என்று எதன் மீதும் பற்றுக்கொள்ளாதீர்கள் இருந்தால் பரவாயில்லை இல்லாவிட்டாலும் பரவாயில்லை அவ்வளவுதான் இது இல்லாமல் என்னால் இருக்க முடியாது எதன் மீதும் பற்றுக் அப்படி இருந்தால் வாழ்க்கை ரொம்ப சுலபமாக இருக்கும் நிறைய ஆப்ஷன்ஸ் கிடைக்கும் இது மட்டும் தான் என்னோட ஆப்ஷன் இது இல்லைன்னு என்னால் வாழ முடியாது நீங்கள் நினைச்சிக்கிறா உங்களுக்கு கிடைக்க வேண்டிய பல ஆப்ஷன் கிடைக்காது இப்போ பிள்ளைகளுக்கு அப்படி தான் டாக்டர் இன்ஜினியர் ஆடிட்ரு சயின்டிஸ்ட்னு ஏதோ ஒன்று சொல்லிடுறோம் இது இருந்தால் மட்டும்தான் உடைய வாழ்க்கையை வெற்றி அடையும் மகிழ்ச்சி தான் நல்லது நான் இல்லைன்னு சொல்லவில்லை ஆனால் அவருக்கு வேறொரு இன்ட்ரெஸ்ட்டும் இருக்கா அப்படிங்கிறத நீங்கள் கவனிக்கணும் இதை செய்தால் மட்டும்தான் தான் உன்னால் மகிழ்ச்சியாக இருக்க முடியும் இவ்வளவு பணம் சம்பாதித்தால் மட்டும்தான் தான் உன்னால் மகிழ்ச்சியாக இருக்க முடியும் அப்படின்னா ஒன்றும் கிடையாது மகிழ்ச்சி என்பது தனிநபர் சம்பந்தப்பட்ட விஷயம் நீங்கள் மிகப்பெரிய மனிதராக பார்க்கக்கூடியவர் எளிதில் மகிழ்ச்சி அடையக்கூடிய மனிதராக இருப்பார் சின்ன விஷயத்திற்கு மகிழ்ச்சி அடைய பழகுங்கள் அதற்கு பழக்குங்கள் பெரிய விஷயத்தின் வழியாக மட்டும்தான் மகிழ்ச்சி கிடைக்கும் என்று பிள்ளைகளுக்கு சொல்லாதீர்கள் நீங்களும் அப்படி வாழாதீர்கள் கொஞ்சம் போர் அடிக்கட்டும் பரவாயில்லை போர் அடிக்கிறதன் வழியாகத்தான் ஒருத்தன் பாண்டித்தியன் பெறவே முடியும் இரண்டாயிரம் பக்கம் உள்ள ஒரு நல்ல வரலாற்று நாவலை நீங்கள் படிக்க வேண்டும் என்றால் உங்களுக்கு போர் அடிக்கும் ஏன்னா அந்த காலகட்டத்தில் நம்ம வாழலை ஆனா அதை படிக்கணுங்கிற உத்வேகம் தான் உங்களை அதை படிக்க வைக்கும் போர் அடிக்குந்தான் அஞ்சு நாள் டெஸ்ட் மேட்ச் பாக்குறது போர் தான் அதெல்லாம் உங்கள் மனதை டவுன் பண்ணி பொறுமையா ஒரு விஷயத்தை அணுகுறதுக்கான பக்குவத்தை தரும் பிள்ளைகளுக்கு போர் அடிக்காம பார்த்துக்குங்க என்கேஜ் பண்ணிக்கிட்டே இருக்கணும் அவசியம் இல்லை செத்த நேரம் சும்மா இருங்கிற வார்த்தை மிக அற்புதமான வார்த்தை என்ன பொறுத்தவரைக்கும் செத்த நேரம் சும்மா இரு சும்மா இருக்கட்டும் என்ன பண்றது தேமேன்னு இருக்க பிரச்சனை இல்ல மோட்டு வலையை பார்த்துக்கிட்டு தான் இன்னைக்கு பெரிய பொறுமைசாலி அவன் தான் அறிவாளியும் கூட ஏன்னா அப்படியே உட்காந்து யோசித்துக்கள் ஆயிரம் விஷயம் மண்டைக்குள்ள ஓடும் ஆயிரம் விஷயத்தை யோசிக்க முடியும் எல்லா நேரமும் எப்போதும் ப்ரொடக்டிவாக இருக்க வேண்டும் என்ற அவசியமில்லை அது ஒரு குற்றமும் இல்லை சண்டே அன்னைக்கு லீவு வீட்டில் ஒரு மணி நேரம் சாப்பிட்டுட்டு தூங்குனாலே ஏதோ தவறு செய்து விட்டதை போல் உங்கள் மனது குற்றமாக இருக்கிறது என்றால் நீங்கள் போர் அடிக்க உங்களை கற்றுக்கொள்ள வைக்கவில்லை என்ற அர்த்தம் போர் அடிக்க பழகுங்க போர் அடிக்கிறதுனா செஞ்ச விஷயத்தை திரும்ப செய்யணும் ஒரு விஷயத்தை தொடர்ச்சியாக செய்வதன் வழியாக போர் ஏற்படும் அதை கடக்கிறவன் தான் ஜெயிப்பான் அதை கடக்கிறவன் தான் ஜெயிப்பான் அதை கடக்கிறதுக்கு பழகணும் போர் அடிச்சிட்டு வேற ஒன்று போயிடுது போர் அடிச்சுட்டு வேற ஒன்று போயிருது போர் அடிச்சுட்டு வேற ஒன்று போயிருது என்ன கேட்பாங்க பத்தொம்பது வருஷமா நீ என்ன நடத்துறீங்களா உங்களுக்கு போரே அடித்தது இல்லையா உங்களுக்கு தான் அது பத்தொம்பது வருஷம் எனக்கு வார வாரம் அது புதுசு எனக்கு வார வாரம் அது புதுசு காலையில் எபிசோடு புதுசு பத்தியான எபிசோடு புதுசு எனக்கு எல்லாமே புதுசு தான் அப்போ போர் அடிக்குதுன்னு முடிய மாட்டிங்கன்னா எல்லாம் போர் அடிச்சிடும் பிள்ளைகளுக்கு இந்த போர் அடிச்சிச்சுன்னா சத்து நேரம் போர் அடித்தா பரவாயில்ல சும்மா இருந்து சொல்லி பழகுங்கள் ஏன்னா எக்கச்சக்கமான டிவைசஸும் எக்யூப்மெண்ட்ஸும் சுற்றி நம்மளா பெரிய அளவுக்கு கையில் உள்ளே பிடிச்சி வச்சிருக்கிறதுனால கவனமாக இருங்கள் மூன்றாவது முக்கியமான விஷயம் இலக்கை நோக்கி ஓடுகிற போது மானை போல இருங்கள் அது என்ன மானை நோக்கி மான்ன்னு ஒரு மனசாலியான ஒரு மிருகம் அல்லையே அப்படின்னு நம்ம நினைக்கிறோம் நீங்கள் இந்த டிவில எல்லாம் பார்த்துருக்கீங்களா முன்னால்லாம் எப்போதுமே சிங்க அடிச்சு சாப்பிட்றதான் காட்டுவாங்க புளி வேட்டையாடுறதான் காட்டுவாங்க சிறுத்தை வந்து கடிக்கிறதா காட்டுவாங்க இப்பெல்லாம் நிறைய மீடியாவில் நிறைய விஷுவல்ஸ்லாம் வரப்பறதுதான் தெரியுது ஒரு சாதாரண சின்ன மிருக சிங்கத்துல சண்டைக்கு போகிற காட்சியை நம்மளால பார்க்க முடியும் ஒரு சாதாரண பறவை நம்ம நினச்சிட்டு இருக்கிறது உள்ளே போது முதலையோட தலையில் கொத்திட்டு எந்திரிச்சு போயிட்டே இருக்கு அதெல்லாம் முன்னால நமக்கு விஷுவலாக கிடைச்சது இல்லை அரிதாக கிடைக்கிற விஷுவலாக அதிகாரம் மிக்கக்கூடிய சிங்கம் புளியும் சிறுத்தையும் வேட்டையாடுகிற காட்சிகளையும் நான் பார்த்துருக்கோம் நீங்கள் அந்த மாதிரி டிஸ்கவரி மாதிரி சேனல் அல்லது விலங்குகள் பற்றி நல்லா காட்டக்கூடிய சேனல்களை போய் பாருங்க நான் ஒரு காட்சி பார்த்தேன் ஒரு சிறுத்தை ஒரு மானை விரட்டுகிறது ஓடிக்கிட்டே இருக்கு அந்த மான் அது என்னென்னமோ முடி பார்க்குது சிறுத்தையால் முடியாமல் ஒரு கட்டத்தில் அப்படி நடந்து போய்டு எனக்கு ஆச்சரியமாகச்சு நான் போய் இன்டர்நெட்லாம் செக் பண்ணி பார்த்தேன் சிறுத்தையுடைய வேகம் என்ன மானுடைய வேகம் என்ன கம்பேர் பண்ணவே முடியல இருப்பதே வேகமாக ஓடக்கூடியது சிறுத்தைங்கிறாங்க சிறுத்தை என்பது மிக வேகமாக ஓடக்கூடிய விலங்கு அதோடு ஒப்பிடுகிற போது மானால் அந்த அளவுக்கு வேகமாக ஓட முடியாது மானாலும் வேகமாக ஓட முடியும் என்றாலும் கூட சிறுத்தை அளவுக்கு ஓட முடியாது ஆனாலும் சிறுத்தில் இருந்து மான் எப்படி தப்பிக்கிறது யோசிச்சு பாருங்க ஒரு கட்டத்துக்கு மேலே ஓடிட்டு டக்குன்னு அப்படியே லெஃப்ட் எடுத்து ரைட் வாங்கி அதை பாட்டுக்கு இண்டிகேட்டர் போட்டு போயிடுது சிறுத்தை ஏன் இது போயிடுச்சு ஆழமாக உட்காந்து யோசிச்சு பார்த்தீங்கன்னா ஒன்றே ஒன்று தான் சிறுத்தைக்கு இந்த மான் இல்லைன்னா இன்னொரு மான் இருக்கு ஆப்ஷன் இருக்கு மானுக்கு ஒரே ஆப்ஷன் தான் தப்பிச்சே ஆகணுங்கிற ஆப்ஷன் பட் இஸ் நோ ஆப்ஷன் தட் யூ உல் சார்பை மானுக்கு ஆப்ஷனே கிடையாது போனா போனது தான் இன்னொரு உயிர் எக்ஸ்ட்ரா உயிர்லாம் குளோனிங்லெலாம் ஏ எல்லாம் வச்சு அங்கே இன்னொன்னுலாம் இல்லை நான் ஒத்தாளு தான் தப்பிச்சே ஆகணும் ஆனால் சிறுத்தை மனசில் என்னன்னா எதுக்குடா ஓடி கலைச்சிக்கிட்டு டயர்டாக இருக்கு இல்லனா அதுங்கிட்ட இன்னொரு மான் இருக்குது அந்த மான் இல்லைன்னா இந்த மான் இந்த மான் எந்த சொந்த மான் அப்படின்னு இன்னொரு மானை பிடிச்சிட்டு போகலாம் இட்ஸ் அன் ஆப்ஷன் ஆனா இலக்கை நோக்கி ஓடுகிற போது ஆப்ஷன்ல சாத்திங் பண்ண பழகு பிரித்தலும் பேணி குழலும் பிரிந்தார் பொருத்தலும் வல்ல தமைச்சு முயூவ விளக்க உரை பகைவர்களுக்கு துணையானவரை பிரித்தலும் தமிடம் உள்ளவரை காத்தலும் பிரிந்து கொண்டவரை மீண்டும் சேர்த்து கொள்ளலும் வல்லவன் அமைச்சன் சாலமன் பாப்பையா விளக்க உரை நாட்டுக்கு நெருக்கடி வரும்போது பகையானவரை பிரித்தல் தம்முடன் இருப்பவரை கொடையாலும் இன் சொல்லாலும் பிரியாமல் காத்தல் தேவைப்பட்டால் முன்னே நம்முடன் இருந்து பிரிந்தவரை சேர்த்து கொள்ளுதல் என்னும் இவற்றில் வல்லவரே அமைச்சர் கலைஞர் விளக்க உரை அமைச்சருக்குறி பேணிக் பேணி பிரிந்தார் பொருத்தலும் வல்ல தமைச்சு முயூவ விளக்க உரை பகைவர்களுக்கு துணையானவரை பிரித்தலும் தம்மிடம் உள்ளவரை காத்தலும் பிரிந்து கொண்டவரை மீண்டும் சேர்த்து கொள்ளலும் வல்லவன் அமைச்சன் சாலமன் பாப்பையா விளக்க உரை நாட்டுக்கு நெருக்கடி வரும்போது பகையானவரை பிரித்தல் தம்முடன் இருப்பவரைக் கொடையாலும் இன் சொல்லாலும் பிரியாமல் காத்தல் தேவைப்பட்டால் முன்னே நம்முடன் இருந்து பிரிந்தவரைச் சேர்த்து கொள்ளுதல் என்னும் இவற்றில் வல்லவரே அமைச்சர் கலைஞர் விளக்க உரை அமைச்சருக்குறி பிரித்தலும் பேணிக் கொள்ளலும் பிரிந்தார் பொருத்தலும் வல்ல தமைச்சு முயூவ விளக்க உரை பகைவர்குணையானவரைப் பிரித்தலும் தம்மிடம் உள்ளவரை காத்தலும் பிரிந்து கொண்டவரை மீண்டும் சேர்த்து கொள்ளலும் வல்லவன் அமைச்சன் சாலமன் பாப்பையா விளக்க உரை நாட்டுக்கு நெருக்கடி வரும்போது பகையானவரை பிரித்தல் தம்முடன் இருப்பவரை கொடையாலும் இன் சொல்லாலும் பிரியாமல் காத்தல் தேவைப்பட்டால் முன்னே நம்முடன் இருந்து பிரிந்தவரைச் சேர்த்துக் கொள்ளுதல் என்னும் இவற்றில் வல்லவரை அமைச்சர் கலைஞர் விளக்க உரை அமைச்சருக்குறி பிரித்தலும் பேணி கொள்ளலும் பொருத்தலும் வல்ல தமைச்சு முயவ விளக்க உரை பகைவர்கணையானவரை பிரித்தலும் தம்மிடம் உள்ளவரைக் காத்தலும் பிரிந்து கொண்டவரை மீண்டும் சேர்த்து கொள்ளலும் வல்லவன் அமைச்சன் சாலமன் பாப்பையா விளக்க உரை நாட்டுக்கு நெருக்கடி வரும்போது பகையானவரை பிரித்தல் தம்முடன் இருப்பவரைக் கொடையாலும் இன் சொல்லாலும் பிரியாமல் காத்தல் தேவைப்பட்டால் முன்னே நம்முடன் இருந்து பிரிந்தவரைச் சேர்த்து கொள்ளுதல் என்னும் இவற்றில் வல்லவரே அமைச்சர் கலைஞர் விளக்க உரை அமைச்சருக்குரி பிரித்தலும் பேணி கொள்ளலும் பிரிந்தார் பொருத்தலும் வல்ல தமைச்சு முயூவ விளக்க உரை துணையானவரை பிரித்தலும் தம்மிடம் உள்ளவரைக் காத்தலும் பிரிந்து கொண்டவரை மீண்டும் சேர்த்து கொள்ளலும் வல்லவன் அமைச்சன் சாலமன் பாப்பையா விளக்க உரை நாட்டுக்கு நெருக்கடி வரும்போது பகையானவரை பிரித்தல் தம்முடன் இருப்பவரை கொடையாலும் இன் சொல்லாலும் பிரியாமல் காத்தல் தேவைப்பட்டால் முன்னே நம்முடன் இருந்து பிரிந்தவரை சேர்த்து கொள்ளுதல் என்னும் இவற்றில் வல்லவரே அமைச்சர் கலைஞர் விளக்க உரை அமைச்சருக்குறி பிரித்தலும் பேணிக் கொள்ளலும் பிரிந்தார் பொருத்தலும் வல்ல தமைச்சு முயூவ விளக்க உரை துணையானவரை பிரித்தலும் தம்மிடம் உள்ளவரை காத்தலும் பிரிந்து கொண்டவரை மீண்டும் சேர்த்து கொள்ளலும் வல்லவன் அமைச்சன் சாலமன் பாப்பையா விளக்க உரை நாட்டுக்கு நெருக்கடி வரும்போது பகையானவரை பிரித்தல் தம்முடன் இருப்பவரை கொடையாலும் இன் சொல்லாலும் பிரியாமல் காத்தல் தேவைப்பட்டால் முன்னே நம்முடன் இருந்து பிரிந்தவரைச் சேர்த்துக் கொள்ளுதல் என்னும் இவற்றில் வல்லவரே அமைச்சர் கலைஞர் விளக்க உரை அமைச்சருக்குரி பிரித்தலும் பேணிக் கொள்ளலும் பிரிந்தார் பொருத்தலும் வல்ல தமைச்சு முயூவ விளக்க உரை துணையானவரை பிரித்தலும் தம்மிடம் உள்ளவரை காத்தலும் பிரிந்து கொண்டவரை மீண்டும் சேர்த்து கொள்ளலும் வல்லவன் அமைச்சன் சாலமன் பாப்பையா விளக்க உரை நாட்டுக்கு நெருக்கடி வரும்போது பகையானவரை பிரித்தல் தம்முடன் இருப்பவரை கொடையாலும் இன் சொல்லாலும் பிரியாமல் காத்தல் தேவைப்பட்டால் முன்னே நம்முடன் இருந்து பிரிந்தவரை சேர்த்துக் கொள்ளுதல் என்னும் இவற்றில் வல்லவரே அமைச்சர் கலைஞர் விளக்க உரை அமைச்சருக்குறி பிரித்தலும் பேணிக் பிரிந்தார் பொருத்தலும் வல்ல தமைச்சு முயூவ விளக்க உரை பகைவர்ககு துணையானவரை பிரித்தலும் தம்மிடம் உள்ளவரைக் காத்தலும் பிரிந்து கொண்டவரை மீண்டும் சேர்த்து கொள்ளலும் வல்லவன் அமைச்சன் சாலமன் பாப்பையா விளக்க உரை நாட்டுக்கு நெருக்கடி வரும்போது பகையானவரை பிரித்தல் தம்முடன் இருப்பவரைக் கொடையாலும் இன் சொல்லாலும் பிரியாமல் காத்தல் தேவைப்பட்டால் முன்னே நம்முடன் இருந்து பிரிந்தவரை சேர்த்து கொள்ளுதல் என்னும் இவற்றில் வல்லவரை அமைச்சர் கலைஞர் விளக்க உரை அமைச்சருக்குறி பேணிக் பேணி பிரிந்தார் பொருத்தலும் வல்ல தமைச்சு முயூவ விளக்க உரை துணையானவரை பிரித்தலும் தம்மிடம் உள்ளவரைக் காத்தலும் பிரிந்து கொண்டவரை மீண்டும் சேர்த்து கொள்ளலும் வல்லவன் அமைச்சன் சாலமன் பாப்பையா விளக்க உரை நாட்டுக்கு நெருக்கடி வரும்போது பகையானவரை பிரித்தல் தம்முடன் இருப்பவரைக் கொடையாலும் இன் சொல்லாலும் பிரியாமல் காத்தல் தேவைப்பட்டால் முன்னே நம்முடன் இருந்து பிரிந்தவரைச் சேர்த்து கொள்ளுதல் என்னும் இவற்றில் வல்லவரே அமைச்சர் கலைஞர் விளக்க உரை அமைச்சருக்குறி பிரித்தலும் பேணிக் கொள்ளலும் பிரிந்தார் பொருத்தலும் வல்ல தமைச்சு முயூவ விளக்க உரை பகைவர்களுக்கு துணையானவரை பிரித்தலும் தம்மிடம் உள்ளவரைக் காத்தலும் பிரிந்து கொண்டவரை மீண்டும் சேர்த்து கொள்ளலும் வல்லவன் அமைச்சன் சாலமன் பாப்பையா விளக்க உரை நாட்டுக்கு நெருக்கடி வரும்போது பகையானவரை பிரித்தல் தம்முடன் இருப்பவரைக் கொடையாலும் இன் சொல்லாலும் பிரியாமல் காத்தல் தேவைப்பட்டால் முன்னே நம்முடன் இருந்து பிரிந்தவரை சேர்த்து கொள்ளுதல் என்னும் இவற்றில் வல்லவரே அமைச்சர் கலைஞர் விளக்க உரை அமைச்சருக்குறி